என்னம்மா வலிச்சு வலிச்சு எடுத்துனுக்குற?
அவன் தெரிலன்னா பரவாயில்லையா?
ஐயோ அவன் தெரியலனா பரவாயில்ல, முந்திரி கேக்கு மூக்க நீ எடுமா என்ன.
ஏ என்னடி சாரி சொல்லாத அவன்.
ஐயோ ஏண்டா இப்பதான் 3 மாசம் குழந்தை வாசக்கால இறங்குதுங்க.
ம். ம். Hello, hi friends, எல்லாம் எப்படி
hello hi friends, எல்லாம் எப்படி
எப்படி
இருக்கீங்க?
இருக்கீங்க?
இருக்கிறீங்க?
ஹாய்.
எல்லாருக்கும் வந்து ஹாப்பி சண்டே. ரொம்ப நாள் ஆமா, இல்ல என்ன ஒண்ணுமே ஸ்பெஷல் இல்லையாம்மா?
ஸ்பெஷல் நம்ம வீட்டில் ஸ்பெஷல், அவங்களுக்கு ஸ்பெஷலு.
ஏங்க ஒன்னெல்லாம் ஸ்பெஷல் இல்லைங்க நீங்க.
ஆமா, நம்ம சப்ஸ்கிரைபருங்க நிறைய பேர் ஃபோன்
ஆ
ஆமா.
பண்ணாங்க. இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டாங்க. நாங்களா இன்னைக்கு கஞ்சி தாங்க குடித்தோம் அப்படின்னு சொன்னோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க நாங்கள் கேட்டோம். நம்ம வீட்டில் இன்னைக்கு நண்டு பறக்கிறது வரக்கச்சி ஆஹா ஓடுறது தவழ்றது பிடிக்கிறது
அறக்குதா? ஆ ஆ ஆ
குடிக்கிறதுனா எப்படியா?
அப்படி இல்லைம்மா. இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபருங்களாம் ஃபோன் பண்ணாங்களா, அவங்கள கேட்டேன் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு அவங்க என்னன்னாங்க, நான் வந்து நண்டு மீன் சிக்கனு நண்டு எறா சொறா இப்படின்னு லைனாக அடைக்கினே
அவங்கெல்லாம் சொன்னாங்க இன்னைக்கு வந்து மட்டனு. ஆ
எங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லைப்பா.
போனாங்க. நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதில் கஞ்சி குடித்தோம். இப்போ மதியம் பார்த்தீங்கன்னா வந்து கருவட்டு குழம்பு வைக்கலான்னு இருக்கோம்.
என்ன செய்ய போறது அக்கா? ஓ, கருவேட்டு குழம்பு.
நல்லா காரம் சாரமா.
ஆமா, ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம வீட்டில் வந்து கருவேட்டு குழம்பு செஞ்சது. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு யார் யாரு கல்யாண நாளோ எல்லாருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
அப்புறம் யார் யாருக்கு பிறந்த நாளோ எல்லாருக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
யாருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல்ல நம்ம வீட்டில் வந்துங்க நம்ம சொல்லுமா,
நம்ம வீட்டில் வந்து
கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், கருவேடு, கொத்தரக்காய்.
எப்பவுமே வந்து சண்டே ஸ்பெஷல்ல வந்து லலிதா வந்து தலையை தூக்கின்னு வருவா, இல்லைன்னா வந்து போட்டியை தூக்கின்னு வருவா, இல்லைன்னா வந்து சிக்கனு மட்டனு எல்லாமே
போட்டை தூக்கின்னு வருவா, தலை தூக்கின்னு வருவா. எல்லாருனா போட்டி வச்சுட்டு சாப்பிடுவா.
அது எது நேற்றுன்னு வருவா. இன்னைக்கு வந்து ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து கருவேட்டு ஸ்பெஷல் தான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்புங்க. கருவாட்டு குழம்பு பார்த்தீங்கன்னா என்ன கருவாடுன்னு சுதும்பு கருவாடுங்க. பாருங்க, இந்த கருவாடு தான் நான் எடுத்திருக்கேன். இதுதான் வந்து போட்டு குழம்பு வைக்க போகிறேன்.
முருங்கா சுடும்பு, அதுக்கு முருங்கா உடும்புன்னு வச்சிருக்கலாமே.
முருங்காய் சுதும்பு. அந்த முருங்காய் சுதும்புலேயே வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க கொத்தவரங்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு வைக்க போகிறேன். அட் மாங்காவும் போடுவேன். மாங்காய் வந்து லாஸ்ட்டில் தானே போடுவோம், அப்புறமா எடுத்து கட் பண்ணிக்கலாம். சரி, கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன், தக்காளி சட்னி வைக்க போகிறேன். அந்த ரொட்டி சோறு வந்து நைட்டுக்கு என்னால் போட முடியாது, ஏன்னா உங்கள் லட்டு ஸ்டீவனி விட மாட்டாங்க. சொன்னாங்க இப்பயே காசு அனுப்புகிறேன், என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க, இல்லைன்னா வாங்கி கொரியர் பண்ணுறேன்ட்டு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாமாவோட அவங்க தங்கச்சி செல்வி சிஸ்டர் தான். பட் வந்து எனக்கு நாத்தனார் அவங்க தான் சொன்னாங்க வாங்கி கொடுக்குறேன்ட்டு. நாங்கள் தான் வேணான்ட்டோம்.
லலிதா கிட்ட கற்றுக்கணும் நான்.
அது பெருசு பெருசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக இருந்தால் நல்லா இருக்காது. முருங்கைக்காய் சைஸில் போட்டால் தான் அது எடுத்து மென்று சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்கும்.
அதை விட நான் சின்ன சின்னதாக தான் போடுவேன்.
கொத்தவரங்காய்
நைனா, என்ன இந்த கோயிலுங்களெல்லாம் மங்கி சாப்பிடுவேன் அந்த மாதிரி உக்காந்து சாப்பிட்டுங்கிற? ஆ, என்ன விஷயம்?
இல்லை.
ஆ, ஏதோ கேட்டேன்னு எடுத்து வந்து கொடுத்துட்டான். அதெல்லாம் நியாயமா?
பழமே பழமே பார்க்காத மாதிரி இப்படி தட்டு ஃபுல்லாக வச்சுக்கின்னு இந்த மாதிரி சாப்பிட்றேன், நியாயமா இது?
ஆ, தட்டோட
ஆ, அது கூட இந்த மரத்து மேலே கோவிலில் போனவுடனே பிடிங்கிக்கும் பார்த்தீங்களா?
அதுக்குன்னு என்னை பார்த்தா மங்கி மாதிரி தெரியுதா?
இந்த குரங்குங்க, அது குரங்கு ராமா ராமாங்க பிடிங்கிக்குவாங்கல்ல கையிலேருந்து, அந்த மாதிரி பிடிங்கி உக்காந்து சாப்பிட்டுங்கிற. அது கூட தட்டில் பாரு, திராட்சை, ஆப்பிள், கொய்யா பழம், ஆரஞ்சு பழம். என்ன பழம்?
ஆரஞ்சு பழம்.
ஆரஞ்சு பழம். நான் போய் போடுங்க போடுங்க.
தக்காளி போட்டுறேன் நான்.
நம்ம இங்க கஷ்டப்பட்டு வெயில்ல செஞ்சு சமைச்சுன்னுக்குறோம். அங்க பாருங்க தட்டு நிறைய.
அவனுக்கு என்னம்மா கவலை? ஆம்பளைங்களுக்கெல்லாம் என்ன கவலை?
ஆம்பளைங்கன்னு இல்ல, தட்டு ஃபுல்லா வச்சுன்னு வந்த வரைக்கும் போதடா ராமான்ட்டு.
ஆ,
நீ தள்ளு எஜமா, நீ கொறிச்சு கொட்டிக்கினேரு.
நீ ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும், நீ முடினேனா எவ்வளோ எவ்வளோ முடிக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது.
என்ன சாப்பிடு சாப்பிடு, கொறிச்சு கொட்டிக்கினேரு.
ஆமாம்.
இப்ப ஆரஞ்சு உரிக்கிறியா? ஆரஞ்சா? ஐயோ நல்லா வாய பாருன்னு காட்டுற. ஆரஞ்சு உரிச்சுன்னு. ஏய் ஏய் இருங்க, இப்பதான் தூது வாடுறாரு. ஏ உண்மையாலுமே நல்லா இருக்குது. இருங்க, இப்பதான் தூது பிச்சு தூது வாடுறாரு இப்பதான். நோண்டுறாரு நோண்டு.
ஏய் இரு.
கெட்ட பர கோடாலி எதுனா வேணுமா?
ஏய் இல்லடி, டீ கூட நான் என்ன பண்றது? என் ஸ்ட்ரென்த் அவள் தான். அதை வச்சு நான் இப்போ ஆ
அப்ப எனக்கு கிள்றதுக்கு கொண்டி வருது, எனக்கு கிள்றதுக்கு கொண்டி வருது. உன் ஸ்ட்ரென்த் அவள் தான், எனக்கு கிள்றதுக்கு கொண்டி வருது.
ஆமா, அடிக்கணும், கிள்ளணும், கொஞ்சணும், முத்தம் கொடுக்கணும்.
அப்புறம் செல்வி சிஸ்டர் வேற பார்த்தா திட்ட போறாங்க. ஏய், அண்ணாவை அடிக்காதீங்க, எங்க அண்ணன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொக்கிஷம்.
ஏய் ஏச்சி பொடி முந்திரி கொட்டை.
ஏ போயா சுந்தரி கோட்டை. இருங்க, பல்ல நோண்டி தூது வாரியா. என்ன ஒரே ரைனா வச்சுனுங்கிற?
ஏய் நான் எடுக்கலப்பா, அதுவா வருதுப்பா, அது பாருப்பா.
ஏதோ வந்து காட்டு.
இதுலயே நீ சொன்னவனே புட்டுக்கிச்சு அது.
டா இது புட்டுக்குச்சு புட்டுக்குச்சு. ஏன்னா
பச்சை பாம்பு.
என்னம்மா வலிச்சு வலிச்சு எடுத்துனுக்குற?
அவன் தெரிலன்னா பரவாயில்லையா?
ஐயோ, அவன் தெரியலனா பரவாயில்ல, முந்திரி கேக்கு மூக்க நீ எடுமா என்ன.
ஏ என்னடி சாரி சொல்லாத, அவன் நான் தான் ஏதோ அவன் சொல்லிட்டு நீ சொல்லுகிற.
ஐயோ,
ஆ
ஒரு ஸ்லோ மோஷன் சொல்லிட்டு என் பாண்ட் அழுகுறா.
5 minutes later.
பாப்பா கிட்ட போயிட்டியா?
பாப்பா எழுந்துக்கனால அதனால போய் பால் குத்துட்டு வந்து மறுபடியும் செஞ்சுன்னு இருக்கேன்.
அதுக்கு சண்டை போட்டுனுக்குற கடக்கு புடக்கட்டு புடக்கன்ட்டு.
அது ஆடுதுப்பா, நான் என்ன பண்றது?
நீயும் ஆடு.
எல்லா காய்ங்களும் போட்டுடலாம் நம்ம. கத்திரிக்காய் வந்து கழுவி வச்சாச்சு. ஏன்னா கட் பண்ணி வைக்கல, ஏன்னா கட் பண்ணால் நல்லா இருக்காதுல்ல, அதனால வந்து கட் பண்ணல. பாருங்க, கழுவி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கத்திரிக்காய் நல்லா இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. குண்டானில் காயே ரொம்பிடுச்சிங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் வெந்துச்சுன்னா எல்லாம் வதங்கிடும். கொஞ்சம் நல்லா நம்ம ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோம்னா செட் ஆகிடும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து கூட்டி வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினால நல்லா கொஞ்சம் கொதிச்சு நல்லா நல்லா கொதிச்சுன்னா காயும் வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றணும். ஏன்னா புளி தண்ணி காய் வெந்தோடனே தான் புளி தண்ணி ஊற்றணும்.
கருவேட்டு குழம்புக்கு புளி ஊத்தலைன்னா எப்படி?
அதுக்கப்புறம் கருவாடு புளி தண்ணி ஊற்றணும்ல. புளியும் தண்ணியும் சேர்த்து ஊற்றணும்.
புளி புஷ்ணு வந்துட்டியா?
புச்சுன்னு வந்துட்டேனே.
எப்போ?
நான் புச்சுன்னு வந்து ஆகுது ஒரு 5 வருஷம் ஆகுது.
ஆ
அது உக்காந்துருக்குது.
சரி வாங்க.
என்னம்மா குழம்பு புளி ஊற்றிட்டீங்களா?
இல்லைம்மா,
டேஸ்ட் பேபி இல்லாத டேஸ்ட் பார்த்தா எப்படி?
கொஞ்சம் காரம் கம்மியாக
தப்பு இல்லைன்னு சொல்லுமா.
நான் கேட்டதுக்கு பதில் டேஸ்ட் பேபி இல்லாத டேஸ்ட் பார்த்தா எப்படி?
இருக்குதும்மா. என்ன அம்மா தூங்கிட்டு இருக்கிறாம்மா டேஸ்ட் பேபி, அதனால இந்த பேபி டேஸ்ட் பாரு.
ஓ, இந்த பேபி டேஸ்ட் பார்க்குது.
ஆ ஏன் புளி ஊற்றிட்டா?
சரி ஊற்றிடுங்க, புளி ஊற்றிடுங்க. புளி ஊற்றியாச்சுங்க. கருவாட்டு குழம்பு
ஐய் அந்த சிக்கனு மட்டனை விட இது அடிச்சு தள்ளிடும்.
செம்ம. அது ஒரு வாழை இலையில போட்டு ஒரு முட்டை வேக வச்சு வச்சு சாப்பிட்டா சும்மா வேற லெவல்மா.
அதை விட இது தூக்கலா இருக்கும் தெரியுமா உனக்கு?
ஆ
கருவாட்டு குழம்புக்கு என்ன நினச்சின்னுக்கிற?
அப்புறம் நம்ம ஊர்ல வேற பழுப்பு டேங்க் பழுப்பு உடஞ்சிச்சிங்க, தண்ணியே இல்லை எங்களுக்கு.
கருவாட்டு குழம்பு
2 நாளாக கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதனால நிறைய பேர் தண்ணி ரொம்ப வேஸ்ட்டு பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் தண்ணி நிறைய வேஸ்ட்டு பண்ணிட்டோம். இப்போ கூட அந்த கலங்கல் தண்ணியை தான் பிடிச்சி நாங்கள் துணி அலசிட்டு இருக்கோம்.
குடிச்சிட்டு இருக்கிறோம், துணி அலசின்னு இருக்கிறோம், சாமான் தொலைக்கின்னு இருக்கிறோம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏன்னா பழுப்பு உடஞ்சிடுச்சு, தண்ணி இல்லாத காலியாக இருக்குது தவளைங்கெல்லாம்.
பாருங்க, வீட்டு தவளெல்லாம் தண்ணி இல்லாத காலியாக இருக்குது.
ஒரே பாதி தவளை தண்ணி இருக்கு.
கேன் தண்ணியை நம்ம குடிக்க மாட்டோம்லம்மா.
நாளைக்கு வரலாம் அந்த பாதி தவளை வச்சுன்னு இருக்கு.
பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இங்கே கருவாடு கழுவி வச்சாச்சு. புளி ஊற்றிருக்கால கொஞ்சம் கொதிச்சோன்னா நம்ம கருவாடு போட்டுக்கலாம். என்னம்மா?
ஆமாம்மா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கருவாட்டு குழம்பு இங்கே பாருங்க நல்லா ரெடி ஆயிடுச்சு. வெந்தும் வந்துடுச்சு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் கருவாடு போட்டுடுறேன்.
போடு போடு போடு.
கருவாடு போட்டாச்சுங்க. இது கூட ஒரு 2 பீஸ் மாங்காய் வண்டி போட்டுக்கினா போதும்.
என்னம்மா மாங்காய் எடுத்துன்னு வந்துட்டியா?
இதோ எடுத்துட்டு வந்துட்டேம்மா.
போடு போடு போடு.
நேற்று வந்து சாமி கும்பிட்றப்ப கட் பண்ணி வச்சுதுங்க இது மாங்காய். நாங்கள் இந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சுக்குவோம் மாங்காவை. நிறைய வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இது மாங்காய் சீசன் இல்லைல்ல, அதனால மாங்காய் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது.
டேஸ்ட்டுக்கு
டேஸ்ட்டுக்கு சும்மா அந்த டேஸ்ட்டுக்கும் அந்த வாசனைக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கும்
சூப்பராக இருக்கும்.
கருவாட்டு குழம்பு வச்சாச்சுங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, கொத்தவரங்காய் எல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு ரெடி.
யார் வராங்க லலிதா?
நம்மளுக்கு தான்ப்பா, யாருக்கும்
இல்ல பார்த்தா வராங்க வராங்கன்னு, அதான் யார் வராங்கன்னு.
ஓவராக பண்ணக்கூடாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆகிடும். ரெடி ஆகிட்டோடனே நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
3 மாசம் குழந்தை வந்துக்குது.
3 மாதம் குழந்தை இப்போ தான் வந்துன்னு நவுந்துக்குன்னு. ஐயோ,
3 மாசம் ஆகுது. 2 வயசு ஆக போகுது. இப்போ 3 மாசம் குழந்தை வந்துருக்குது. பாவம்பா குழந்தை. நானா ஏந்துக்க மாட்டியா? ஏந்து வா, இப்படி வா, ஏந்து வா, ஏந்து நந்து போ, நந்து போ, நந்து போ, நந்து போ. ஏய் ஏய், வாங்கிட்டே பண்றாடியா. வா வா வா.
3 மாதம் குழந்தை தவழ்ந்துன்னு நடந்து முட்டி போட்டுன்னு வந்துன்னு இருக்கு இப்போதான். ஐயோ ஐயோ, வாசக்காலில் இறங்குது இப்போதான். 3 மாதம் குழந்தை வாசக்காலில் இறங்குதுங்க. இங்கே பாருங்க, நடக்கலைங்க இன்னும் குழந்தை. இப்போதான் வாசக்காலில் நவுந்துன்னு வந்துன்னு இருக்குங்க.
ஒரு அடி கூட எடுத்து வைக்கல குழந்தை பாவம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பாருங்க கருவாட்டு குழம்பு, சுட சுட கருவாட்டு குழம்பு.
கருவேட்டு குழம்பு.
கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், கொத்தவரங்காய் எல்லாம் போட்டு.
லலிதா, இத பார்த்த உடனே திருவிழா ஞாபகம் வருது லலிதா. முட்டை.
தீவானி பெருமூச்சு விட்றா பாருங்க.
அடா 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 அடா. திருவிழா ஞாபகம் வருது லலிதா இதை பார்க்கும்போது. ஏன்னா திருவிழால சாமி கும்பிடும்போது இதானே வைப்பீங்க, அதனால. உண்மையிலேயே இந்த சண்டே செம்மையா போச்சுங்க உண்மையிலேயே.
கருவாட்டு குழம்பாலையாப்பா?
இதுவும் ஸ்ட்ரென்த்து தானே. என்னம்மா சொல்றது?
ஆமாப்பா, பச்சை மீன் வந்து
கருவாட்டு குழம்பு எவ்வளோ நல்லது தெரியுமா உடம்புக்கு?
கருவேட்டு குழம்பு அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு
பச்சை மீன் நல்லதுன்னா அதை விட காஞ்ச மீனும் நல்லது.
நல்லது.
அடடடா, இன்னும் விருந்து வைக்கிற மாதிரி இருக்குதே. ஆ, நடக்கட்டும் நடக்கட்டும்.
நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ம், பண்ணு பண்ணு.
சூப்பரா இருக்கு.
தீவாணி முறைச்சுனுக்குறா அங்க பாரு. ஆஹா.
உண்மையாவே சூப்பராக இருக்குண்ணா.
ம்.
தீபாவளி என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம் இருங்க.
நான் அவரு கூட்டும் போது கிட்ட வா.
ஏன்னா அவ டேஸ்ட் பேபி இல்லை. இந்த நானா ஐயோ
ஸ்டீவன், நீ சாப்பிட்டு பாரு.
டேஸ்ட் பார்த்துட்டு தான் சாப்பிடுவா.
டேஸ்ட் பாரு, டேஸ்ட் பாரு, டேஸ்ட் பாரு, எப்படி இருக்கு பாரு. ஆ, எப்படி இருக்கு? நல்லா இருக்கான்னு காட்டு. ஆ, நல்லா இருக்கான், நல்லா இருக்கான், நல்லா இருக்கான்.
ஐயோ, நல்லா இருக்கும்.
அவ இப்படின்னு சொன்னாலே நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம்.
இன்னொரு வாய் வாங்கிக்கோ.
ஆ, சூப்பருங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நல்லா நல்லா இருக்கா? அந்த சாரை மட்டும் உறிஞ்சிட்டு வெறும் சாதத்தை மட்டும் வெளியே அனுப்பிச்சு விட்டுறான்.
பார்த்து பார்த்து செஞ்சா நல்லா இருக்காதுங்க. அம்மா அந்த அடாவடியா செஞ்சா கட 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 கடன்னு செஞ்சா அது ஒரு டேஸ்டா இருக்கும்.
ஆனா எனக்கு வந்து கருவேடு குழம்புல மட்டும் இந்த கருவேடு, மாங்காய் இதுதான் பிடிக்கும். கருவேடு வந்து சாப்பிடலாம், இருந்தாலும் வந்து அந்த முருங்காய் தாங்க ஹைலைட்டு.
நான் பாக்குறேன் ஃபேமிலியா.
பாக்கியராஜ் ஃபேமிலியாவா?
ஆ.
ம். என்ன கருவேடா தான்? நெத்திலி கருவேடா,
முருங்கக்காய் சுதும்பு.
முருங்காய் சுடும்பு. அது முருங்காய் சுடும்புன்றது உடும்புன்னு வச்சுட்டு இருக்கலாம், அது வாயிலே வர மாட்டேங்குது.
ஏய், இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணக்கூடாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து கருவாட்டு குழம்பு தான் வச்சோம். சண்டே ஸ்பெஷல் வந்து நம்ம வீட்டில் இன்னைக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், கொத்தவரங்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு ஒரு சூப்பரான முருங்கைக்காய் சுதும்பு கருவாடு போட்டு ஒரு கருவாடு குழம்பு வச்சோம். அதுக்கப்புறம் கூட சைடிஷ் பார்த்தீங்கன்னா வேக வச்ச முட்டை வச்சு சாப்பிட்றோம்.
முட்டை.
சூப்பராக இருக்குங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். ஓகே, பாய். ஸ்டனி பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.